அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் கோவளவேடு கிராமத்தில் அமைந்துள்ள டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவல் பெற்ற திரு ராஜதுரை நகர் பற்றி தான் பார்க்க போகிறோம். Sunguvarchatram Walajabad நெடுஞ்சாலையில் அதிவேகமாக வளர்ந்து வரும் இண்டஸ்ட்ரியல் காம்ப்ளெக்ஸ்கள் பக்கத்திலேயே நம்ம மனைப்பிரிவு அமைஞ்சிருக்கு. நம்ம மனைக்கு போகிற வழியில் வயல்களும் ஏரியும் அமைஞ்ச பசுமையான அமைதியான இடம். வழியிலேயே கோயில்களும் இருக்குது. ஊருக்கு உள்ளே போகும்போதே ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி இருக்குது. ஊரை ஒட்டியே ராசியான நமது ராஜதுரை நகர் இருக்குது. நீங்களே பார்க்கலாம். நமது மனைப்பிரிவில் 30 அடி அப்புறம் 24 அடி தார் சாலை போடப்பட்டிருக்கு. இபி லைன், வாட்டர் லைன் நமது மனைப்பிரிவுக்கு அருகிலேயே இருக்குது. தேவைன்னா உடனடியாக எடுத்துக்கலாம். நமது மனையின் விலை Corner plot square feet 750 ரூபாய்க்கும் மற்ற பிளாட்டுகள் ஸ்கொயர் ஃபீட் ரூபாய் 700க்கும் விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குறைந்த எண்ணிக்கையிலான பிளாட்டு தான் இருக்குது. ஸோ நீங்கள் செய்ய போகிற முதலீடு குறுகிய காலத்தில் பல மடங்காக அதிகரிக்க இப்போதே மனைகளை வாங்கி பயனடையுமாறு மிகவும் மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.